சார் வணக்கம் சார், ஃபோட்டோகிராஃபர்.
வணக்கம், வாங்க. ஆ, கொட்டேஷன் பார்த்தேன்.
Okay sir.
இன்னும் groupphoto எடுக்கிறதுக்கு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா போட்டு வச்சிருக்கீங்க. இது
சார் வெளில விட கம்மியாக தான் சார் சார்ஜ் பண்ணுறேன்.
படிக்கிறவங்கெல்லாம் வசதி இல்லாதவங்க, பேசாமல் இருபது ரூபா போட்டுக்குங்க, சரிங்களா?
ரொம்ப கம்மியாக இருக்குது சார்.
சும்மா பண்ணுங்க, நம்ம ஸ்கூல் தானே.
சரிங்க.
Sir good morning sir.
ஆ, good morning. ஸ்கூலில் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு எத்தனை நாள் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் யூஸ் பண்ணால் மற்ற பசங்களாம் பார்த்து ஃபாலோ பண்ண மாட்டாங்களா? தயவுசெய்து இப்படி பண்ணாதீங்க.
Sorry sir, very sorry.
நாளைக்கு groupphoto எடுக்கிறதுக்கு நம்ம ஃபோட்டோகிராஃபரை வர சொல்லியிருக்கேன்.
Okay sir.
எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனௌன்ஸ் பண்ணி ஆளுக்கு முப்பது ரூபான்னு வசூல் பண்ணி நாளைக்கு எங்கிட்ட கொடுக்குறீங்க, சரியா? ஃபோட்டோகிராஃபருக்கு கொடுக்கணும்ல.
Okay sir.
காலையில் பத்து மணிக்கு மறந்துடாதீங்க.
Okay சரிங்க, வாங்க.
Good morning sir.
ம் நாளைக்கு groupphoto எடுக்கிறதுக்காக ஃபோட்டோகிராஃபர் வர சொல்லியிருக்கோம்.
Okay sir.
Per ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபார்ட்டி ருபீஸ் கலெக்ஷன் பண்ணணும்.
Forty ருபீஸா சார்?
ஆமாம், காலையில் நைன் தேர்ட்டிக்குள்ளார என்கிட்ட வந்து கொடுங்க.
சரி சார்.
ஆ, லேட் பண்ணிடாதீங்க.
இல்லை சார். ஸ்டூடெண்ட்ஸ், நாளைக்கு groupphoto எடுக்க போகிறோம். அப்போ எல்லாரும் வீட்டிலேருந்து ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்துட்டு நாளைக்கு ஒம்பது மணிக்குள்ளே என்கிட்ட வந்து கொடுத்துடணும். ஓகே?
மா,
என்னடி?
எங்க ஸ்கூல்ல groupphoto எடுக்க ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டாங்க. அப்பா கிட்ட வாங்கி தரையா?
குரூப் ஃபோட்டோவா? காலையில் வாங்கி தரேன். என்னங்க, பாப்பாவுக்கு ஸ்கூலில் groupphoto எடுக்கிறாங்களாமா, இரநூறுபா கொடுங்க.
என்னது இரநூறுவாவா?
இங்கே படிக்கிறவங்கெல்லாம் வசதி இல்லாதவங்க, பேசாமல் இருபது ரூபா போட்டுக்குங்க, சரிங்களா?
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து பல வகையிலும் கொள்ளை அடிக்கிறார்.